அவரோட பயண திட்டத்தை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையும் முக்கால் போட்டாலும் அவர் வர்றது வந்து மத்தியானம் ஆயிடுது, பன்னிரெண்டு மணி போட்டாங்கன்னா நைட்டு ஆயிடுது. இது ஒரு காரணமாக இல்லை ஏதாவது உள்நோக்கம் இருக்கா? அந்த மாதிரி காலதாமதப்படுத்தி வர்றது.
இல்லை, அதில் நேற்று ரன்னிங் கமெண்ட்ரி கொடுத்த தொலைக்காட்சியில் நிறையா சொன்னவங்களே அது, அதாவது நேற்று இரண்டு இடங்களில் நம்முடைய தவெக தலைவர் பேசுவதாட்டு காவல்துறை அனுமதி பெற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முதல் இடத்தில் காலை எட்டே முக்கால் மணிக்கு அந்த ஒரு முதல் இடத்திலும், ரெண்டாவது இடத்தில் பன்னிரெண்டு மணிக்கும் வருவதாட்டு தான் ஷெட்யூல் எல்லாரும் பத்திரிகை பேப்பர்களில் அப்படி தான் பார்த்தோம். ஆனால் அவங்க வந்து தவெக தலைவர் என்ன காரணமோ தெரியலை, இரவு அதிகாலை எட்டரை மணிக்கு தான் சென்னையிலேருந்து திருச்சிக்கு தனி விமானத்தில் சென்றதா நம்ம எல்லாம் பார்த்துக்கிட்டோம். அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அரசியல்வாதிகள் அப்படின்னு சொன்னால் காலைல எட்டே முக்கால் நிகழ்ச்சின்னா முதல் நாளே அந்த ஊர்லேயே தங்குவாங்க, அல்லது திருச்சிலேயே பக்கத்தில் தங்கி உட்காந்துக்கிட்டு அப்படி அந்த டைமுக்கு வருவாங்க. அவங்களுக்கு என்ன காரணம் என்னன்னு எனக்கு அது சொல்ல தெரியல. அதனால் காலை எட்டே முக்கால் வர வேண்டியது இரண்டு மணிக்கு தான் போயிருக்காங்க. அப்போ காலைல எட்டே முக்கால்லாம் ஆறு மணி ஏழு மணிக்கே சாப்பிடாமலே வருவாங்கல்ல. அதே போல் பன்னிரெண்டு மணிக்கு உள்ள நிகழ்ச்சிக்கு இரவு ஏழு ஐம்பதுக்கு வராங்க. அப்போ அந்த கூட்ட நெரிசல், பசி, இயற்கை உபாதைகள், எவ்வளவு கஷ்டங்களை தாங்கி மூச்சுவிட முடியாத அளவுக்கு நெருக்கடியை உருவாக்கியிருக்காங்க. அது இயற்கையாக செயற்கையான்னு எனக்கு சொல்ல தெரியல. சில நண்பர்கள்ட்ட நாங்கள் சொல்லி கேட்கும்போது என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது சொல்கிறாங்க, இது உண்மையாக எனக்கு தெரியல. எந்த கூட்டம் நடத்தினாலுமே அந்த காலம் கொஞ்சம் நேரத்தை எடுத்தால் இன்னும் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக வரும் அப்படின்னு நினைச்சாங்க. அதோட ஒன்று எனக்கு ஷாக்காக இருந்து, மொத்தமே அவங்க இரநூறு பேரை கூப்பிடுறது, ஒவ்வொருவரும் ஆளுக்கு ஐம்பது பேர் கூட்டிட்டு வா, பத்தாயிரம் பேர், உனக்கு என்ன உண்டோ அதை நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒழுங்கு பண்ணி அந்த பத்தாயிரம் பேர் முன்னுக்கு வந்து நின்று இருந்தாங்க வண்டியில். பிறகு மற்றவங்கெல்லாம் வர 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 இவங்க வந்து கூட்டம் சேர்றது வரைக்கும் இவங்க சொல்கிறது வரைக்கும் பிந்தி போனால் போதும் அப்படின்னு சொன்னதாகவும் சொல்கிறாங்க. எனக்கு அது என்ன காரணம்னு தெரியல. தனிநபர் ஆணையத்தில் என்ன செய்வாங்க, விசாரணை நடத்துவாங்க. உண்மையிலேயே அப்படி பண்ணியிருந்தா ஒரு பத்தாயிரம் பேரை எப்பவும் கொண்டு சுற்றி கொண்டு விட்டுக்கிட்டு பிறகு மற்றவங்கெல்லாம் எட்டி பார்க்க முடியாது. அதனால தான் அவங்க ஆர்வத்தில் வராங்க. இவங்க பத்தாயிரம் பேரும் முன்னுக்கு ரெகுலராக நின்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் போனால ஒன்று ரெண்டு நண்பர்கள் சொன்னாங்க என்கிட்ட, இப்படி நாங்கள் இப்படி பேரிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு சொல்லி. அதனால் எது நடந்தாலுமே உங்களுக்கு தெரியாமல் இருக்காதுல்ல. அப்படி நடந்திருந்தால் அது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. ஏன்னா குறித்த நேரத்தில் அரசியல்வாதிகள் போயிருக்கணும். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் சொல்லும்போது கூட ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடத்தி இவ்வளோ பெரிய இழப்பு வந்தது ரொம்ப வேதனையாட்டு இருக்கு. இது இதுபோல் இனிமேல் ஒருபோதும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நேரத்தை அவங்க ஏன் இவ்வளோ காலதாமதப்படுத்தினாங்கிறது விசாரணையில் தான் தெரியும்.